Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகவுக்கு வேண்டிக்கிட்ட வேண்டுதலை நிறைவேத்துறதுக்காக எல்லாருமே கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. ராகவுக்கு வேண்டுதல் பண்றது இங்க சுந்தரிக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இவன் வேண்டுதல் பண்ணுங்கிறதுக்காக நம்ம சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பழத்தை எடுத்து தெரியாம சாப்பிட போறாங்க. ஆனா கரெக்டா அவங்க வீட்டுக்காரர் வந்து சுந்தரிய பிடிச்சிடுறாரு. எதுவுமே பண்ண முடியல. இந்த பக்கம் எல்லாருமே சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. அது மட்டும் இல்ல, ராகவும் அபியும் தனியா நவகிரகத்தை சுத்தி வரணும் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிற குருக்கள் சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் சுத்தி வராங்க. இதை பார்த்துட்டு இங்க முரளிக்கு வயிறு எறிகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துக்கு வர்ற அபியோட அத்தை வந்து பாத்தீங்கன்னா முரளிய வச்சு ஒரு செஞ்சு விட்டுறாங்க. முரளி தப்பிச்சா போதுண்டா அப்படின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துலாபாரதம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எடைக்கு எடை வாழைப்பழம் வைக்கிறதா தானே வேண்டுதல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேண்டுதலை வந்து பாத்தீங்கன்னா ராகவோட மனைவி தான் செய்யணும். அவங்க அம்மா தானே வேண்டிக்கிட்டாங்க. அவங்க அம்மா இப்ப இல்லை, அதனால அவங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து அவங்களோட மனைவி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து நம்ம raghav ஒரு தராசுல உட்காந்துருக்கிறாப்புல. இந்த பக்கம் வாழைப்பழத்தை தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எடைக்கு எடை வரவே இல்லை. ஸோ இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ராகவோட எடைக்கு ஏற்ற மாதிரி வாழைப்பழத்தை வாங்கிக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த முரளி பிளான் பண்ணி ஒரு தாரை தூக்கி வெளியில போட்டிருக்கிறாப்புல, வேண்டுதல் நிறைவேறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ராகவோட எடைக்கு எடை வாழைப்பழம் இல்லவே இல்லை. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருக்கும்போது நான் போய் இன்னும் 2-3 வாழைப்பழம் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போறாங்க. ஆனால் குருக்கள் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை, சாமிக்கு வேண்டுதல் பண்ணதுக்கப்புறம் வெளியிலேருந்து எந்த பொருளையும் வாங்கிக்கிட்டு வரக்கூடாது, இங்கே இருக்கிற பொருளை வச்சு தான் நீங்கள் எடையை வந்து ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள்லாம் இங்கே சாமிக்கு வச்சது தானே, இதையும் வைக்கலாம்லன்னு கேட்டோடனே வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த பழம்லாம் கொஞ்சம் தான் இருக்குது, அது ஒரு தார் வெயிட்டுக்கு வரவே இல்லை, அதை வச்சு எடை வந்து மேலே வரவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நவதானியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி அவங்க மனைவி தூக்கிக்கிட்டு வந்து அதை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் குருக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி 3 சட்டியையும் தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம abi நடக்கிறாங்க. இந்த முரளி வேணும்னே வர்ற பாதையில முள்ளு போடுறாப்புல, அதுக்கப்புறம் மிளகா பொடி போடுறாப்புல, அப்புறம் சின்ன பசங்களை வச்சு உண்டிகோலை வச்சு அடிக்க வைக்கிறாப்புல. இதெல்லாமே சில்லித்தனமா சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஸோ முள்ளும் காலில் குத்திடுது, மிளகா பொடியையும் மிதிச்சிடுறாங்க. ஆனால் உண்டிக்கோல் அடிக்கிறப்ப மட்டும் அபியோட அப்பா போயிட்டு அந்த அடியை வாங்கிக்கிறாரு. இதனால பானை கீழே விழுவுல கடைசியா அந்த வேண்டுதலையும் நிறைவேற்றுறாங்க. ஆனா அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா எடைக்கு எடை வரவே இல்லை. ஸோ நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.